ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை ஞாயிற்றுக்கிழமை கண் திருஷ்டி நீங்க இப்படி சுற்றி போடுங்கள், அனைத்து தடைகளும் பொடி பொடியாகிவிடும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? இந்த ஞாயிற்றுக்கிழமை அன்று நாம எப்படி சுத்தி போடணும் அப்படிங்கிறத பத்தி விளக்கமாக இந்த பதிவுல பார்க்கலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா, இன்றைய தலைமுறையினருக்கு ஒரு பெரிய கேள்வி இருக்கு. இந்த காலத்திலையும் கண் திருஷ்டி எல்லாம் இருக்குதா அப்படிங்கிறதெல்லாம் நிறைய பேர் கேக்குறீங்க. கண் திருஷ்டி எப்பவுமே வந்து எல்லா காலகட்ட சூழ்நிலைகளிலேயுமே இருக்கும். இந்த கண் திருஷ்டி இருப்பதை நாம எப்படி உணர்வது? முதல்ல எங்களுக்கு கண் திருஷ்டி இருக்குதுன்னு நாங்க எப்படிமா தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, சிம்பிளா ஒரு விஷயங்கள் சொல்றேன். உங்க வீட்டுல உத்து கவனிச்சு பாத்தீங்க அப்படின்னாலே தெரியும். நீங்க வந்துட்டு இப்போ ஒரு நல்ல சந்தோஷமா இருக்கிறீங்க, ஒரு சந்தோஷமான ஒரு உரையாடலாக அதை கொண்டு போயிட்டு இருக்கிறீங்க. ஆனா திடீர்னு சண்டை வந்துருது அப்படின்னாலும் இந்த கண் திருஷ்டிகள் இருக்குது. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடிக்கடி உங்களுக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் போவது, ரொம்ப டயர்டா இருப்பீங்க, வேலையே செய்ய முடியாது, இது மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும். அடிக்கடி மருத்துவ செலவுகள் ஏற்படும். இந்த மாதிரி எல்லாம் பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னாலே கண் திருஷ்டிகள் கண்டிப்பா உங்க வீட்டுல இருக்குது. நம்முடைய முன்னோர்கள் வழி வழியாக அவர்கள் எந்தெந்த பொருட்களை வச்சு சுத்தி போட்டாங்க அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நான் உங்களுக்கு கொடுக்க இருக்கிறேன். நிறைய பேர் இன்றைக்கு நிறைய விதமா சுத்தி போடுறாங்க. ஆனா குறிப்பாக ஆதி காலத்தில் இருந்தே நம்முடைய முன்னோர்கள் ஒரு வழியை பின்பற்றிட்டு வந்தாங்க. அந்த வழியை நாம எப்படி வந்து சுத்தி போடணும் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். இந்த கண் திருஷ்டியை வந்து ரொம்ப சாதாரணமா நாம நினைக்க கூடாது. இப்போ நாம ஏதாவது ஒரு புதுசா ஒரு பொருள் வாங்குறோம் வீட்டுக்கு அப்படின்னா கூட, எப்பா இவங்க தான்ப்பா அவங்க அடிக்கடி வீட்டுக்கு ஏதாவது ஒண்ணு வாங்கிட்டே இருக்காங்க, காசு எங்க தான் வச்சிருக்காங்களோ அப்படின்னு சொன்னா கூட அதுவும் கண் திருஷ்டியாக வரும். நம்முடைய முன்னோர்கள் வந்து அஹ் கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாது அப்படின்னு கூட ஒரு பழமொழி இருக்குது. ஆக இந்த கண் திருஷ்டிக்கு பார்த்தீங்கன்னா அதிக வந்து பார்வை வந்து இருக்குது. நம்ம இந்த கண் திருஷ்டியில இருந்து விலகணும் அப்படின்னாலும் சரி, இப்ப இப்ப நாங்க ஒரு தொழில் செஞ்சுட்டு இருக்கிறோம் அப்படின்னா கூட நீங்க அந்த தொழில் வந்து நல்லா நடந்துட்டு இருந்திருக்கும். சமீப காலமாக பார்த்தீங்கன்னா அந்த தொழில் வந்து கொஞ்சம் நஷ்டம் அடைஞ்சிருக்கும், கஸ்டமர் வராம இருப்பாங்க. இது மாதிரியான பிரச்சனைகள் நீங்க தொழில் செய்யக்கூடிய இடத்துல இருந்தாலும் அங்கேயும் நீங்க இதே முறையிலேயே நீங்க உங்க தொழில் ஸ்தாபனத்தை சுத்தி போடலாம். சரி, எப்படிமா சுத்தி போடுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு சுத்தி போடுவதற்கு ஐந்து பொருட்கள் நம்மளுக்கு தேவை. இந்த ஐந்து பொருட்களுமே நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் தான், சரிங்களா? கல் உப்பு ஒரு கைப்பிடி, அப்படி சிந்தாம ஒரு கைப்பிடி வருது அப்படின்னா அந்த ஒரு கைப்பிடி. நீங்க இதுல வந்து ஒரு கொட்டாங்குச்சி, சில பேர் வந்து அந்த காலத்துல படியெல்லாம் வச்சிருப்பாங்க, படி உலக்கு அதெல்லாம் இருக்கும். இந்த காலத்துல அது மெஷர்மெண்ட் கப்பாக மாறிவிட்டது. ஆக அந்த படியில அந்த காலத்துல வந்து சுத்தி போடுவாங்க. நம்மளுடைய பாட்டிகள்லாம் பாத்தீங்கன்னா இந்த பொருளெல்லாம் ஒரு படியில போட்டு அதை வச்சு சுத்தி அதுல கொண்டு போய் நெருப்புல போடுவாங்க. இந்த காலம் உங்கள்கிட்ட இருக்குதுன்னா பயன்படுத்திக்கோங்க. இல்லை அப்படிங்கிற பட்சத்துல ஒரு தட்டு, ஒரு பவுலு, இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு எடுத்துக்கோங்க. இல்லை உங்க கையிலேயே எங்களுக்கு வந்து நாங்க சுத்தி போடுறோம் அப்படின்னா கூட சுத்தி போட்டுக்கலாம். ஏன்னா இந்த பொருட்கள் எதுவுமே கீழே சிந்தக்கூடாது, அதனாலதான் சொல்றேன். நீங்க அது மாதிரி ஒரு பவுல் மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதுல வந்து ஒரு கைப்பிடி வந்து கல் உப்பு போட்டுக்கோங்க. வரமிளகாய் நாலு, இது எண்ணிக்கையெல்லாம் கிடையாது. வரமிளகாய் நீங்க எவ்வளோ போடணும்னு நினைக்கிறீங்களோ இல்லை உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கு தகுந்த மாதிரி நீங்க வரமிளகாய் எடுத்துக்கலாம். இப்ப நாலு பேர் இருக்கிறீங்கன்னா நாலு மிளகாய், ஐந்து பேர் இருக்கிறீங்களா ஐந்து மிளகாய். மிளகு ஒரு அரை ஸ்பூன் இருந்தா கூட போதும். வெண்கடுகு, இந்த வெண்கடுகை நம்ம ஆதி காலத்துல சமையலுக்கெல்லாம் பயன்படுத்திக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த வெண்கடுகு ஆன்மீக ரீதியாகவும் மிக மிக அற்புதமான ஒரு பொருள். இந்த வெண்கடுகும் ஒரு அரை ஸ்பூன் எடுத்துக்கோங்க. கற்பூரம் ரெண்டு. இது எல்லாமே ஒரு பவுல்ல வச்சு உங்க குடும்ப உறுப்பினர்லாம் கிழக்கு பக்கமாக உட்கார வச்சுட்டு நீங்க உங்க வீட்டுல யாரு வயதில் பெரியவர்களோ அவங்க தான் சுத்தணும். வயதுல சின்னவங்கெல்லாம் சுத்தக்கூடாது. இப்ப நீங்க உங்க மாமனார் மாமியார் எல்லாம் இருக்கிறீங்க அப்படின்னா உங்க மாமியாரை சுத்த சொல்லுங்க. வயதுல யாரு பெரியவங்களோ அவங்க வந்து இதை சுத்தி போடுவது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பான பலனை தரக்கூடியது. அதனால நீங்க கிழக்கு பக்கமாக உட்கார்ந்து கிளாக் வைஸ்ல மூன்று முறையும் ஆன்டி கிளாக் வைஸ்ல மூன்று முறையும் சுத்திருங்க. அதுக்கப்புறம் உங்க வீட்டுக்கு வெளியில நிலைவாசல்ல வந்துக்கோங்க. வந்துட்டு உங்க வீட்டையும் மூன்று முறை ஆன்டி கிளாக் வைஸ்லயும் கிளாக் வைஸ்லயும் மூன்று முறை சுத்திட்டு நெருப்பு, நீங்க ஒரு அப்பார்ட்மெண்ட்ல இருக்கிறீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு கீழே இப்போல்லாம் நிறைய பேர் வந்துட்டு இந்த பாத்திரம் மாதிரி இதுக்குன்னே தனியாவே பாத்திரமே வச்சிருக்காங்க, நெருப்பு மூட்டி அதுல கொண்டு போய் வந்து போடுறாங்க. உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னா நீங்க போட்டுக்கோங்க. கீழே இடம் இருக்குதுமா, கீழே கீழே போய் நாங்க நெருப்புல போட்டுக்கலாமா அப்படின்னு போட்டுக்கலாம். இல்லை எங்களுக்கு நெருப்பே வைக்க முடியாத ஒரு நாங்க வந்து ஒரு வெளிநாட்டுல இருக்கிறோம், வேற ஒரு ஊர்ல இருக்கிறோம் அப்படிங்கிறவங்களுக்கும் தனியாக நான் சுத்தி போடும் முறையை சொல்றேன். இது ஒரு முறை. இப்போ இதை வந்து நெருப்புல போட்டுட்டோம். இது ஒரு முறை நீங்க சுத்தி போடலாம். இரண்டாவதாக, நாங்க அப்பார்ட்மெண்ட்ல இருக்கிறோம், நெருப்பெல்லாம் வாய்ப்பே கிடையாது எங்களுக்கு அப்படின்னு இருக்கிறவங்க கல் உப்பு ஒரு கைப்பிடி எடுத்துக்கோங்க. அதை வந்து இடது கையில் எடுத்துக்கணும். எடுத்துட்டு உங்கள் குடும்ப உறுப்பினர்களை அதே மாதிரியே கிழக்கு பக்கமாக உட்கார வச்சுக்கோங்க. கிளாக் வைஸில் மூன்று முறையும் ஆன்டி கிளாக் வைஸில் மூன்று முறையும் நீங்கள் சுற்றிட்டு ஒரு நல்ல பெரிய பவுலில் வந்துட்டு தண்ணி பிடிச்சி வச்சுக்கோங்க. அதில் கொண்டு போய் இந்த உப்பை போட்டுருங்க. இந்த உப்பு எப்படி கரைகிறதோ அதே மாதிரி உங்ககிட்ட இருக்கக்கூடிய கண் திருஷ்டி, கண் பார்வை, வயிற்றெரிச்சல்கள் அனைத்தும் கரைந்து போகும். இதை வந்து உங்கள் வீட்டு சிங்க்லேயே ஊற்றிடலாம். இல்லை கால்படாத இடம் இருக்குது அப்படின்னா அங்கேயும் போய் நீங்கள் ஊற்றிடலாம். இது இரண்டாவது முறை. மூன்றாவது எலும்புச்சம்பழமாக வைத்து நாம சுத்தி போடுவது. இந்த எலும்புச்சங்கனியை வச்சு சுத்தி போடுவதும் ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனை தரக்கூடியது. இந்த ஒரு எலும்புச்சம்பழத்தை வந்து நாலா ஃபுல்லாக கட் பண்ணாமல் முக்கால்வாசி நாலாக கட் பண்ணிட்டு அதில் வந்து குங்குமம் நல்ல நிறைய குங்குமம் வச்சுக்கோங்க. குங்குமம் வச்சுட்டு அதே மாதிரியே உங்கள் குடும்ப உறுப்பினர்களை கிழக்கு பக்கமாக உட்கார வச்சுட்டு நீங்கள் சுற்றி கிளாக் வைஸில் மூன்று முறையும் ஆன்டி கிளாக் வைஸில் மூன்று முறையும் சுற்றிட்டு அதை லைட்டாக அவங்க முன்னாடி புழிஞ்சு விட்டுட்டு அந்த குங்குமத்தை அவங்களுடைய நெத்தியிலையும் வலது கால் கட்டை விரலிலையும் உங்கள் வலது கை கட்டை விரல்லையும் நீங்கள் அந்த குங்குமத்தை வச்சுக்கணும். வச்சுட்டு உங்கள் வீட்டிற்கு வெளியில வந்து உங்கள் வீட்டையும் மூன்று முறை சுற்றி விட்டு உங்களையும் நீங்களே உங்களை சுற்றிக்கணும். சுற்றிட்டு இதை வந்து முச்சந்தியில கொண்டு போய் இந்த எலும்பு சம்பளத்தை வந்து போட்டுட்டு திரும்பி பார்க்காம வந்துடணும். வீட்டுக்குள்ள வரும்போது இந்த மூன்றையும் நீங்க சுத்தி முடிச்சதுக்கு அப்புறமே செய்யக்கூடிய ஒரு முக்கியமான வேலை, உங்க கை கால் மூஞ்சி எல்லாத்தையும் நீங்க ஃபேஸ்ல வாஷ் பண்ணிட்டு அதற்கு அப்புறமாகத்தான் வீட்டுக்குள்ளார வரணும். இன்னொன்னும் வாய்ப்பு இருந்தா செய்யுங்க. ஒரு சுத்தமான தண்ணி பிடிச்சிட்டு அதுல ஒரு சிட்டியை மஞ்சத்தூள் போட்டு வேப்ப இலை இல்லைன்னா மா மா இலை கிடைச்சது அப்படின்னா உங்க வீடு முழுவதும் தெளிச்சு விடுவது அப்படிங்கிறது உங்க வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்களை விளக்கும். தீய சக்திகள் ஏதாவது உங்க வீட்டுல இருந்தாலும் அதுவும் விரட்டி அடித்து விடும். இப்ப நான் உங்களுக்கு மூன்று முறைகள்ல எப்படி சுத்தி போடணும் அப்படிங்கிறத பத்தி சொல்லியிருக்கிறேன். இந்த மூன்று முறையுமே ரொம்ப ரொம்ப அற்புதமான பலனை தரக்கூடியது. நம்பிக்கையோட செஞ்சு பாருங்க. வாழ்க்கையில சில மாற்றத்தை நீங்க எதிர்பார்ப்பீங்க. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.